கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்களெல்லாம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவன் ஒரு நாளை கூட கூட்டி கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆமென். நீதிமானாய் இருக்கிற நமக்கு துன்பங்கள் அநேகமாயிருக்கும். நான் பாவம் செஞ்சுட்டேன், அதனால தான் ஆண்டவரே தண்டிக்கிறாரு அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆண்டவரை முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு தேடுகிற நமக்கு வர துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் தேவன் அது எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவரை மட்டும் நம்ம நம்பும்போது சோதனை காலங்களில், வேதனை நேரத்தில், வியாதி நேரத்தில், முடியாத நேரத்தில், எல்லாவற்றிலும் தேவனுடைய சமூகத்தில் நாம் அமர்ந்து அவருடைய சமூகத்தில் நம்மளோட விண்ணப்பங்களை நம்ம சொல்லும் போது தேவன் நமக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். நம்முடைய துன்பங்களிலிருந்து விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவை எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. அவரே நமக்கு துணை, அவரே நமக்கு கேடகமாக இருக்கிறார், விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவரை மட்டும் நம்புங்க. இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களோடு கூட நடத்துவாராக. God bless you. God bless you.